அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 2 சாமுவேலின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அம்னோனுக்கு தாவீதினுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பேருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான். அந்த யோனதாப் மகா தந்திரவாதி. ஆம் பிரியமானவர்களே, ஐக்கியம் யாரோடு என்பதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். நாம் யாராக இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, யாரோடு இருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள், உன் நண்பர்களை பற்றி சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்லுகிறேன் என்பார்கள். நாம் யாரோடு ஐக்கியம் கொள்ளுகிறோம்? இங்கே தாவீதினுடைய குமாரன் அம்னோன், இவனுக்கு ஒரு மகா தந்திரவாதியான ஒரு நண்பன் இருந்தானாம். அவன் பெயர் யோனதாப். அவன் கொடுத்த ஆலோசனையின்படி இந்த அம்னோன் நடந்ததாலே அவனுடைய ஜீவனும் போயிற்று, அவனுடைய சகோதரனாகிய அப்சலோமின் ஜீவனும் போயிற்று. அந்த குடும்பத்தில் ஒரு தீராத பழி உண்டாயிற்று. தாவீதின் குடும்பத்தில் நெருக்கமும் வேதனையும் இடுக்கமும் பல நாட்கள் உண்டானது என்று வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் யாரோடு ஐக்கியம் கொள்ளுகிறோம் என்பதில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்றுதான் சங்கீத புத்தகம் ஆரம்பிக்கிறது. நம்முடைய ஐக்கியம், நம்முடைய உறவு, நாம் யாரோடு உறவாடுகிறோம், யாருடைய ஆலோசனையின்படி நடக்கிறோம், யாருடைய பாதையிலே செல்லுகிறோம், எங்கே அமருகிறோம் என்பதில் எல்லாம் எப்பொழுதும் கவனமாய் இருக்க வேண்டும். இந்த ஐக்கியம் தவறாக போகும்போது நாம் எப்பேற்பட்டவர்களாயிருந்தாலும் தவறி போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எப்போதும் தேவனோடும் தேவ பிள்ளைகளோடும் தேவ ஊழியரோடும் உங்கள் ஐக்கியத்தை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். நான் உட்காருகிற இடம் எங்கே என்பதை சற்று ஆராய்ந்து பாருங்கள். நாம் சொல்லலாம், நான் சரியானவன், சரியான விதத்தில் வாழ்ந்து விடுவேன் என்று சொல்லலாம். நிச்சயம் முடியாது. நாம் ஐக்கியப்படுகிறவர்கள் நம்மை வழி விலகி போவதற்கு சுலபமாக நம்மை மாற்றி விடுவார்கள். சாலமோன் மிகப்பெரிய ஞானிதான். ஆனால் அந்நிய ஸ்திரீகளோடு அவன் ஐக்கியம் வைத்தான். ஆண்டவர் எச்சரித்தார். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்லியிருந்தும் ஞானமுள்ள அந்த மனிதன் கூட அந்நிய ஸ்திரீகளோடு அவன் ஐக்கியம் வைத்தபடியினாலே ஒரு கட்டத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை கூட அவன் செய்ய நேர்ந்தது. அந்த வேளையில் தேவன் அவனோடு பேச நினைத்தும் கூட அவன் தேவனுக்கு செவி சாய்க்கவில்லை என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்கள், ஐக்கியம் தேவனை விட்டே சாலமோனை பிரித்து விட்டது. சாலமோனுடைய குமாரன் ரெகொபெயாம் என்பவன் முதியோர் சொன்ன ஆலோசனையை விட தன்னோடு வளர்ந்த வாலிபர்கள் சொன்ன ஆலோசனை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவன் ராஜ்யபாரமே பிரிக்கப்பட்டது. இப்படித்தான் தவறான ஐக்கியம், தவறான உறவுகள் நம்மை தேவனை விட்டும் தேவ நன்மைகளை விட்டும் பிரித்துவிடும். சில வேளைகளில் தீராத பழியை கூட நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்துவிடும். ஐக்கியம் யாரோடு? நீங்கள் யாரோடு பழகுகிறீர்கள்? யாரை சிநேகிக்கிறீர்கள்? யாரோடு உறவாடுகிறீர்கள்? யாருடைய வழியிலே நடக்கிறீர்கள்? யாருடைய ஆலோசனை கேட்டு யார் பின்பற்றுகிற பாதையை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்பதில் கவனம். உங்களுக்கு சத்தியம் வேதம் இருக்கிறது. சத்திய வேதத்தின்படி நடக்க தீர்மானியுங்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் தான் பாக்கியவான்கள். மற்ற மனிதர்களின் ஆலோசனை, தவறான ஐக்கியங்கள் உங்களை திசை மாற பண்ணிவிடும். இந்த காலை வேளையில மிகுந்த எச்சரிக்கையோடு உங்கள் ஐக்கியத்தை காத்து கொள்ளுங்கள். அந்த ஐக்கியம் தேவனோடும் தேவ பிள்ளைகளோடும் ஆவிக்கேற்றவர்களோடும் தேவ ஊழியரோடும் இருக்கட்டும். சத்தியத்தோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளுங்கள். சத்திய வசனத்தின்படி நடவுங்கள். தேவையில்லாத ஐக்கியங்களை, உறவுகளை உங்களை விட்டு விலக்குங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அதனால் காலை வேளையிலும் எங்கள் ஐக்கியம் யாரோடு என்பதில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்கிற எச்சரிப்பின் வார்த்தை தேவன் எங்களுக்கு தந்தருளினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தங்கள் ஐக்கியம் யாரோடு என்பதில் கவனமாயிருக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் யாரோடு இருக்கிறீர்கள் என்பதில் கவனமாயிருங்கள். ஆமேன்.